வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் நடைபாதையில் உறங்கிக் கொண்டிருந்த யாசகர் தலை மீது மர்ம நபர்கள் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த கொலை சம்பவத்தில் குற்றவாளிக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் தேர்தலில் போட்டியிட்ட பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட 26 வேட்பாளர்களின் செலவின கணக்கு விவரம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளதால் குறுக்கு வழியில் வேறு ஆட்சி அமையும் முன்பு முதல்வர் ரங்கசாமி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் தொடரும் பல்வேறு முறைகேடுகளை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அலுவலகத்தில் உள்ளே நுழைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் நடைபாதையில் உறங்கிக் கொண்டிருந்த யாசகர் தலை மீது மர்ம நபர்கள் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதி செஞ்சி சாலையில் முதியவர் ஒருவர் தலையில் பலத்த காயத்துடன் நடைபாதையில் சுயநினைவின்றி இருப்பதாக அப்பகுதி மக்கள் பெரியகடை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை சின்னையாபுரத்தை சார்ந்த முருகன், வயது 70, ரிக்ஷா ஓட்டுநராக இருந்த இவர் தனது மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் அதே பகுதியில் யாசகம் எடுத்து நடைபாதையில் தங்கி வந்துள்ள நிலையில் யாரோ மர்ம நபர்கள் சிலர் முருகன் தலையில் கான்கிரீட் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவரது உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இக்கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த கொலை சம்பவத்தில் குற்றவாளிக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் அருகே கடந்த 2020ஆம் ஆண்டு முன்விரோதம் காரணமாக ராம்குமார் என்ற இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் வில்லியனூர் உத்தரவாகினபிட் பகுதியை சார்ந்த முல்லை வளவனை போலீசார் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் புதுச்சேரி நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்த இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முல்லை வளவனுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து நீதிபதி சந்திரசேகரன் அவர்கள் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜரானார்.
புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் தேர்தலில் போட்டியிட்ட பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட 26 வேட்பாளர்களின் செலவின கணக்கு விவரம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் பாஜக, காங்கிரஸ், அதிமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் என 26 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றார். தேர்தல் செலவின கணக்குகள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் ரூபாய் 39,80,196 தேர்தல் செலவு காண்பித்துள்ளார். பாஜக வேட்பாளர் ஆ. நமச்சிவாயம் ரூபாய் 53,29,927, அதிமுக வேட்பாளர் ஜி. தமிழ்வேந்தன் ரூபாய் 26,18,504 எனவும், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மேனகா ரூபாய் 7,73,480 என்னும் செலவு கணக்கை தாக்கல் செய்துள்ளனர். அதேபோன்று பல்வேறு கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களும் செலவு கணக்கை தாக்கல் செய்துள்ளனர். இந்த செலவின கணக்குகள் இந்திய தேர்தல் ஆணைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளதால் குறுக்கு வழியில் வேறு ஆட்சி அமையும் முன்பு முதல்வர் ரங்கசாமி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சுழற்சி முறையில் அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்றும் வாரிய தலைவர் பதவி வழங்க வேண்டும் என்றும் ஆளுநர் மற்றும் பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து வலியுறுத்தி வருவதால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் உச்சகட்ட மோதல் நிலவுகிறது. இதனால் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் நடைபெறாததால் அரசு இயந்திரம் முழுவதுமாக முடங்கியுள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். பாஜக மற்றும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளதால் குறுக்கு வழியில் வேறு ஆட்சியும் அமையும் சூழல் உருவாகியுள்ளது. முதல்வர் ரங்கசாமிக்கு ஆதரவளித்து ஆட்சியில் பங்கு பெற இரவு காத்த கிளி போல திமுக காங்கிரஸ் உள்ளது. யார் ஆதரவு அளித்தாலும் இதே நிலைதான் ஏற்படும் என்பதை உணர்ந்து என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு முதல்வர் ரங்கசாமி தாமாக முன்வந்து ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் தொடரும் பல்வேறு முறைகேடுகளை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அலுவலகத்தில் உள்ளே நுழைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் லூர்து மேரி என்பவரின் குடும்ப அட்டையில் அவரது பெயரை நீக்கிவிட்டு சட்டவிரோதமாக இரண்டாவது மனைவியின் பெயரை சேர்த்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த விவகாரத்தை கண்டித்தும் குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் தொடரும் பல்வேறு முறைகேடுகளை கண்டித்தும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் குடிமைப் பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் அலுவலகத்தினுள்ளே நுழைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் புதுவை அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. puducherry கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கு உதவும் வகையிலான கையேட்டை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். puducherry கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டிற்கான கல்வியியல் பட்டப்படிப்பு நடத்தப்பட்டு வருகிறது. நிகழ் கல்வியாண்டிற்கான 2024 2025 மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பம் கல்லூரியின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து நிறைவு செய்து தேவையான சான்றிதழ்கள் நகல்களுடன் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சமர்ப்பிக்கலாம். இவ்வாறாக கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது. பட்டப்படிப்புக்கு சேர்க்கைக்கான கல்வி தகுதிகள், அதற்கான கட்டண விவரம் உள்ளிட்டவை அடங்கிய கையேட்டை முதல்வர் ரங்கசாமி புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் தனது அலுவலகத்தில் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி மேலாண் இயக்குநர் மாறன், நிர்வாகி சங்கரபாணி, கல்லூரி முதல்வர் தாமஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சாராய கடைகளை மூட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் முதல்வர் ரங்கசாமியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். puducherry காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் puducherry மாநிலத்தில் ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும், சாராய கடைகளை மூட வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், மதுபான கடைகளை மதியம் 2 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே இயங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதனை பெற்றுக்கொண்ட முதல்வர் அவர்கள் விரைவில் புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் திறக்கப்படும் என்றும் காங்கிரஸ் கட்சியினரிடையே உறுதியளித்தார்.
புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஓட்டுநர்களுக்கு ஊதியம் உயர்வு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று ஒப்பந்த ஓட்டுநர்களின் மாத ஊதியத்தை ரூபாய் 10,804 ரூபாய் 14,796ஆகவும் ஒப்பந்த நடத்துனர்களின் மாத ஊதியத்தை ரூபாய் 10,656 ரூபாய் 14,585ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். உயர்த்தப்பட்ட இந்த மாத ஊதியத்திற்கான ஆணையினை முதலமைச்சர் சாலை போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமாரிடம் அலுவலகத்தில் வழங்கினார். இந்த ஊதிய உயர்வு 2024 ஜூன் மாதத்திலிருந்து அமலுக்கு வரும் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட பலரும் உடனிருந்தனர். காரைக்காலில் படுகொலை செய்யப்பட்ட பள்ளி சிறுவனின் குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் நிவாரண நிதியை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினத்தை சார்ந்த சிங்காரவேல் சுதா தம்பதியின் 12 வயது மகன் படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து சிறுவனின் பெற்றோர் முதல்வர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் கடந்த ஜூன் 13ஆம் தேதி சந்தித்து குடும்பத்திற்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அமைச்சர் திருமுருகன் பரிந்துரையின்படி சிறுவனின் குடும்பத்தினருக்கு முதல்வரின் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 5 லட்சம் கருணை தொகை வழங்க முதல்வர் உத்தரவிட்டார். அதன்படி முதல்வர் ரங்கசாமி தனது அலுவலகத்தில் அமைச்சர் திருமுருகன் முன்னிலையில் சிறுவன் குடும்பத்திற்கான நிவாரண தொகைக்கான காசோலையை வழங்கினார். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உடனிருந்தார். புதுச்சேரியில் உரிமம் காலாவதியான நிலையில் அதை புதுப்பிக்காத சாராய கடைகளுக்கு கலால்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். புதுவையில் சாராய கடைகள், கள்ளு கடைகளுக்கு ஆண்டுதோறும் ஏலம் விடப்படுகின்றன. இதன் அடிப்படையில் சாராயம் கள்ளு கடைகளை அரசின் கலால்துறை உரிமம் பெற்று தனியார் நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி பிராந்தியத்தில் 85 சாராய கடைகளும் 66 கள்ளு கடைகளும் உள்ளன. காரைக்கால் பிராந்தியத்தில் 25 சாராய கடைகளும் 26 கள்ளு கடைகளும் உள்ளன. இவற்றிற்கு நிகழ் ஆண்டிற்கான உரிமம் கடந்த ஜூன் மாதத்துடன் முடிவடைந்தது. இதனையடுத்து அவற்றிற்கு புதிதாக ஏலம் விடப்பட்டது. ஆனால் கடந்த 4 நாட்களாக புதுச்சேரியில் 14 கள்ளு கடைகளை மட்டுமே ஏலத்தில் எடுக்கப்பட்டன. சாராய கடைகளை யாரும் ஏலம் எடுக்கவில்லை. சாராய கடைகளுக்கான உரிமம் முடிவடைந்த நிலையில் புதுப்பிக்காததால் அவற்றை நடத்துவதற்கு கலால்துறையினர் தடை விதித்தனர். இதனையடுத்து புதுச்சேரியில் உள்ள சாராய கடைகள், கள்ளு கடைகளுக்கு கலால்துறையினர் சீல் வைத்தனர்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த 12 பயனாளிகளுக்கு முதல் தவணை பெறும் அரசாணையினை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த 12 பயனாளிகளுக்கு முதல் தவணை பெறும் அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு ரூபாய் 1,20,000 முதல் முதல் தவணை பெறும் அரசாணையை வழங்கினார். மேலும் பணத்தை செலவு செய்யாமல் முறையாக வீடு கட்ட வேண்டும் என்றும் பயனாளிகளிடம் வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய இளைநிலை பொறியாளர் சத்தியவாணி, வருவாய் ஆய்வாளர் தணிகாசலம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கள்ளசாராய விவகாரத்தில் ஓட்டு வங்கி அரசியலிற்காக திமுக கூட்டணி கட்சிகள் வாய் திறக்கவில்லை என்று தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி தெரிவித்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி இன்று சந்தித்து நலம் விசாரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கள்ளக்குறிச்சி சாராய மரணங்கள் தமிழக அரசு நிர்வாகத்தின் முழுமையான செயலிழந்த தன்மையை காட்டுகிறது. உள்துறை பொறுப்பு வகிக்கும் தமிழக முதலமைச்சர்தான் தார்மீக பொறுப்பு. கள்ளச்சாராயம் மற்றும் போதை ஒழிப்பிற்கு மத்திய அரசின் உதவியுடன் தமிழக அரசு நடவடிக்கைகளை கடுமையாக எடுக்க வேண்டும். அதை விடுத்து அடுத்த மாநில அரசுகள் மீதும் அண்டை மாநிலம் மீதும் புகார் கூறி தப்பித்துக் கொள்ளக்கூடாது. திமுகவின் கூட்டணியில் இருப்பதால் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாய் திறக்கவில்லை என்றும் காரணம் அவர்களுக்கு ஓட்டு வங்கி அரசியல் என சுதாகர் அவர்கள் விமர்சித்திருக்கிறார். ஆரோவிலிருந்து புதுச்சேரிக்கு மிதிவண்டி ரிக்ஷாவில் பயணிக்கும் ரஷ்ய குடும்பத்தினரின் செயல் அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆரோவில் வாசிகளாக மாறி பல வெளிநாட்டவர்கள் தங்களுக்கு தெரிந்த வேலைகளை செய்து கொண்டு புதுச்சேரியில் வசித்து வருகின்றனர். அதில் ஒருவர்தான் ரஷ்யாவை சார்ந்த செர்கேவின் குடும்பம். அவர் தனது மனைவி தான்யா மற்றும் 3 குழந்தைகளுடன் ஆரோவிலில் வசித்து அதே பகுதியில் உள்ள ஆட்டோமொபைல் பணியில் வேலை செய்கிறார். இவரது குடும்பம் கார் மற்றும் டூவீலரில் பயணிக்காமல் ஆரோவிலில் இருந்து புதுச்சேரிக்கு ரிக்ஷாவில் பயணப்பட்டு வருகிறது. வெயிலோ மழையோ தாக்காத வகையில் மேல்கூரை பக்கவாட்டில் தடுப்பு திரையென வடிவமைக்கப்பட்டுள்ள ரிக்ஷாவை செர்கே எத்தனை கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் அவரே மிதித்து ஓட்டி சென்று வருகிறார். இது அனைவரது கவனத்தையும் வெகுவாக கவர்ந்துள்ளது.
மறைந்த முன்னாள் சபாநாயகர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் மூத்த நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை செய்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு எதிராக பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி தூக்கியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு குறித்தும் புதுச்சேரி அரசியலின் தற்போதைய சூழல் குறித்தும் மறைந்த முன்னாள் சபாநாயகர் மக்கள் தலைவர் ப. கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் மூத்த நிர்வாகிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை தனது இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இது முதல் கட்ட ஆலோசனை என்றும் மாநிலம் முழுவதும் உள்ள நிர்வாகிகளை ஒன்றிணைத்து அடுத்த கட்ட ஆலோசனை நடைபெறும் என்றும் தகவலும் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் எந்த கட்சியில் இணையலாம் என்று ஆலோசனை செய்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தி வாரிசுதாரர் சங்கத்தினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணியின் போது இறந்து போன மற்றும் மருத்துவ ஓய்வு பெற்ற ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் 177 பேர் கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தி கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அரசை வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இந்த கோரிக்கையை கண்டு கொள்ளவில்லை. இதனை வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கருணை அடிப்படையில் அரசு பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வாரிசுதாரர்கள் சங்கத்தினர் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்காலில் ராகுல் காந்தியை கண்டித்து பாஜக இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்துக்களை விமர்சித்து பேசியதாக கூறப்படுகிறது. இந்துக்களை விமர்சித்து ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாடு முழுவதும் பாஜகவினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று பாஜக இளைஞரணி சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் வாயில் முன்பு ராகுல் காந்தியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காரைக்கால் மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹரிஹரன் இளங்கோவன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran கலந்து கொண்டார். இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் VMCV Ganapathi உட்பட மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட மாநில மாவட்ட அணியின் நிர்வாகிகள் பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ராகுல் காந்திக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் நடைபெற்ற ஆனி மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்து திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் ஆனி மாத தேய்பிறை பிரதோஷ பூஜையை முன்னிட்டு நந்தி சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசுவாமி, தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் புதன்கிழமை மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார், கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷம் மற்றும் சித்தருடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரை அடுத்து உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாரதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலசி நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு மகான் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் ரோகிணி நட்சத்திர உபயதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
திருவேணி நகர அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்புறப்பாடு வலம் வருதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.